ராசி பற்றிய தகவல்கள். மகரம் ராசி. ராசி மண்டலத்தில் 100வது ராசி மகர ராசியாகும். மகர ராசியின் அதிபதி சனி பகவான் ஆவர். உத்திராடம் 2, 3, 4, திருவோணம், அவிட்டம் 1, 2 ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் மகர ராசியில் பிறந்தவர்கள் ஆவர். மகர ராசியின் வேறு பெயர்கள் கலை, சுறா, கை, மான் ஆகியவை மகர ராசியின் வேறு பெயர்கள் ஆகும். நட்பு ராசிக்காரர்கள் ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம். குணங்கள். மகர ராசியில் பிறந்தவர்கள் மிகவும் இரக்க குணம் கொண்டிருப்பார்கள். சிறந்த பேச்சு திறமை கொண்டிருப்பார்கள். இவர்கள் தங்களின் பேச்சாற்றலால் சாதுரியமாக பேசி காரியம் சாதித்துக் கொள்வார்கள். நண்பர்கள், பகைவர்கள் என்று பாராமல் தன்னிடம் உதவி கேட்டு வந்தவர்களுக்கு உதவி செய்யும் நல்ல குணம் கொண்டவர்கள். குடும்பத்தின் மீது அதிக பாசம் வைத்திருப்பார்கள். பிடிவாத குணம் கொண்டிருப்பார்கள். வாழ்வில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் தாங்கிக் கொண்டு முன்னேறுவார்கள். பிறருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதில் வல்லவர்கள். இவர்கள் ஆடம்பர செலவு செய்வதில் அதிக நாட்டம் கொண்டிருப்பார்கள். மகர ராசிக்காரர்கள் கடின உழைப்பால் தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வார்கள். இவர்களிடம் பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அனைவரிடத்திலும் கள்ளக்கபடம் இல்லாமல் பழகும் குணத்தை பெற்றிருப்பார்கள். இவர்கள் விரும்பிய மன வாழ்க்கையே அமையும். பெரும்பாலும் காதல் திருமணம் செய்து கொள்ளவே நினைப்பார்கள். திருமணத்திற்கு பிறகுதான் அதிக சம்பளத்துடன் கூடிய கௌரவமான உத்தியோகம் கிடைக்கும். குடும்பத்தை நல்ல முறையில் நடத்துவார்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவார்கள். மகர ராசிக்காரர்கள் தான் செய்யும் தொழிலை தெய்வமாக கருதுபவர்கள். இவர்கள் எந்த ஒரு துறையில் ஈடுபட்டாலும் நல்ல பெயரும் புகழும் பெற்று வெற்றி மேல் வெற்றி பெறுவார்கள். பெரும்பாலும் இவர்கள் தொழில்கள் மூலம் நிறைய நபர்களுக்கு வேலை கொடுக்கும் அந்தஸ்தில்தான் இருப்பார்கள். இவர்களுக்கு நண்பர்கள் அதிகமாக இருப்பார்கள். எந்த ஒரு வேலையையும் நேர்த்தியாகவும் முழுமையாகவும் செய்து முடிப்பார்கள். வாழ்க்கையில் முற்பகுதியில் அதிக கஷ்டங்களை அனுபவித்தாலும் தங்களின் கடின முயற்சியால் வாழ்வை சிறப்பாக அமைத்து கொள்ளும் வல்லமை பெற்றவர்கள். வாழ்க்கையின் பிற்பகுதியில் சுகபோக வாழ்க்கை வாழ்வார்கள். மகர ராசிக்குரிய நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அதிர்ஷ்டம் அளிப்பவை. எண் 8, 5, 6. நிறம் நீலம், பச்சை. கிழமை புதன், சனி. புதன், சனி. கல் நீலக்கல். திசை மேற்கு.